பெரும்பாலும் tamil மொழி மூலமான பாடசாலைகளுக்கு கிராஜுவேட் டீச்சர்ஸ் இல்லை. ஆகவே இதை நாங்கள் வடக்கிலோ கிழக்கிலோ கடந்த காலத்தில் நான் அமைச்சராகும் பொழுது இந்தியாவிலிருந்து கொண்டு வருவோம்னு நினைச்சேன். அப்ப அதை முதல் எதிர்த்தது ஜேவிபி தான். ஆகவே நீங்கள் தான் இந்த முறை அதை செய்ய வேண்டும். அதே போல மலையகம் ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது அவ்வப்போது எங்களுடைய எல்லா அரசாங்கத்திலையும் நாங்கள் இதை பேசியிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் நடைமுறையில சாத்தியமில்லை. இப்ப நாங்கள் என்ன எதிர்பார்க்கின்றோம்னா, மலையகத்துக்கு ஒரு தனி பல்கலைக்கழகம் என்று இல்லாமல் tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு பல்கலைக்கழக கல்லூரி, சில பாடத்திட்டங்களை உள்ளடக்கியதாக ஒரு கல்லூரியை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதற்காக காணியும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நீங்கள் அடுத்த உங்க பட்ஜெட்ல கேட்கறதுக்கு நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
நாங்கள் அன்று கல்வி கற்கின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே இருந்து வருகை தந்த ஆசிரியர்கள் தான் எங்களுக்கு கல்வியை போதித்தார்கள். எனவே மீண்டும் நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள சில பாடங்களுக்கான ஆசிரியர்களை அவர்களுக்கான சிறந்த கொடுப்பனவை வழங்கி இந்த மலையக பகுதிகளுக்கு சேவை அமர்த்துவதன் மூலமாக எமது கல்வியை நாங்கள் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பதை கூறிக்கொள்வதோடு, உங்களுக்கு தெரியும், மார்ச் 8ஆம் தேதி கல்வி கூட்டுறவு சங்கத்துக்கான தேர்தல் நடைபெற்றது, EDCS election. அதில் என்ன அரச ஊழியருடைய நிலைமை என்ன, விசேஷமாக ஆசிரியருடைய கருத்து என்ன, அதில் தான் 382 உறுப்பினர்களில் 370 உறுப்பினர்கள் இலங்கை ஆசிரியர் சேவை சங்க உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு யதார்த்தம்.
கொழும்பில் இருக்கக்கூடிய குறிப்பாக பிரதானமான மூன்று தேசிய பாடசாலை எடுத்துக்கொண்டால், ஒன்று ராயல் கல்லூரி, அடுத்து இசிப்பத்தான கல்லூரி, அடுத்து DS Senanayake கல்லூரி. இந்த மூன்று கல்லூரியிலுமே tamil பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருகின்றன. பிரதமர் அவர்களே, கல்வி அமைச்சர் அவர்களே, இது மிகவும் பாரபட்சமான நிலைப்பாடாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒன்றை நான் சொல்ல வேண்டும். முதலிலே இந்த பல இனங்கள் இணைந்து வாழக்கூடிய கொழும்பு போன்ற கொசோபாலிட்டன் மாவட்டங்கள் தேசிய ஒற்றுமை கட்டியெழுப்ப முடியும். நாங்கள் இத்தகைய மாவட்டங்களில் எல்லாம் சிறு வயதிலேயே பிள்ளைகளை எல்லாம் நீங்கள் இந்துக்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்கள் சிங்களவர்கள், நீங்கள் முஸ்லீம்கள் என்று பிரித்து வைக்கிறோம். பிறகு 18 வயது ஆன பிறகு அவர்கள் எல்லாரையும் பார்த்து நாங்கள் நீங்கள் இளைஞர்களாக எழுந்து நில்லுங்கள் என்று சொல்கிறோம். சரி வராதது. ஒரே கூரையின் கீழே sinhala பிள்ளைகள், tamil பிள்ளைகள், முஸ்லீம் பிள்ளைகள், பௌத்த, இந்து, இஸ்லாம், கத்தோலிக்க பிள்ளைகள் எல்லாம் பாடம் படிக்கக்கூடிய, கல்வி கற்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துங்கள். நல்ல விஷயம் தானே அது.
வடக்கு மாகாணத்தில் இறுதியாக இடம்பெற்ற நியமனத்தின் போது அதிபர்கள் 349 பேர் நியமிக்கப்பட்ட போதும் 299 பேர் மட்டுமே தங்களது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார்கள். மீதி 50 பேர் தங்களது கடமைகளை பொறுப்பேற்காமல் இருக்கின்றார்கள். அத்தோடு அதில் பல பேர் மீண்டும் ஆசிரியர் சேவைக்கு சென்றிருக்கின்றார்கள். அதைவிட பட்டதாரி ஆசிரியர்கள் 374 பேர் நியமனம் கொடுக்கப்பட்ட போதும் 242 பேர் மட்டுமே அந்த நியமனத்தை பெற்றுள்ளார்கள். 32 பேர் நியமனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவர்களுக்கு பொருத்தமான இடங்கள் வழங்கப்படவில்லை. அதைவிட கல்வியற் கல்லூரி ஆசிரியர்களும் அவ்வாறு 5 பேர் நியமனங்களை பொறுப்பேற்காமல் இருக்கின்றார்கள். காரணம், கடந்த காலங்களிலே சரியான பொறிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் நியமனங்கள் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக பின்தங்கிய பிரதேசங்களில் தொடர்ந்தும் ஆசிரியர் அதிபர் பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஆசிரியர்களோ அதிபர்களோ தெரிவு செய்யப்படும் பொழுது மாவட்ட ரீதியாக வெட்டுப்புள்ளிகளை வழங்குகின்ற பட்சத்திலே அந்தந்த மாவட்டத்துக்கு தேவையான பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதன் ஊடாக அந்தந்த மாவட்டங்களிலே அவர்கள் சந்தோஷமாகவும் திருப்திகரமாகவும் சேவையாற்ற முடியும்.
இந்த தனியார் கல்வி என்பது ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது. இந்த டியூஷனின் மூலமாக பிள்ளைகள் எவ்வாறான முறையிலே அவர்கள் நடத்தப்படுகின்றார்கள் என்பது சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த தனியார் இந்த டியூஷன் விஷயங்களை ஒரு விசேட ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு சிஸ்டத்தின் கீழே கொண்டு வந்து அதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் அமைக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இரவு நேரங்களிலே கூட இன்று டியூஷன் டியூஷன் என்று பல மாணவர்கள் செல்லுகின்ற காரணத்தினால் இன்று வீடுகளிலே அவர்கள் தனிமையாக படிக்கின்ற கல்வி இன்று முடக்கப்படுகின்றது.